வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி வையப்பமலை கொங்கு திருமண மாளிகையில் கொங்குநாடு கலைக்குழுவின் வையப்பமலை தீரன் சின்னமலை வள்ளிக்கும்மி குழு சார்பாக நடைபெற்ற அரங்கேற்ற விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இ எஸ் ஐ மருத்துவமனையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்டத்தின் சார்பாக இருநூறு மரக்கன்றுகளை இலவசமாக கொடுத்து அங்குள்ள நிர்வாகிகள் மூலமாக மரம் நடும் விழா நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலின் ஏழாம் கட்டமாக பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஹிமாச்சல் பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒடிஷா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகர் என மொத்தம் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மான், பாஜக வேட்பாளரும் நடிகையுமான கங்கனா ரணாவத், கிரிக்கெட் வீரர் ஹர்பஜன் சிங், பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் உட்பட பிரபலங்கள் பலரும் வாக்களித்தனர். புனேவில் சிறுவன் காரை ஓட்டி இரண்டு ஐடி ஊழியர்கள் உயிரிழந்த வழக்கில் சிறுவனின் தாய் கைது. மதுபோதையில் இருந்தாரா என்று பரிசோதிப்பதற்கான இரத்த மாதிரி சிறுவனுக்கு பதிலாக தாயார் கொடுத்ததாக குற்றச்சாட்டு. கீரணத்தம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க செயலாளர் சவுந்தரராஜன் அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழாவில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் கோவை மேற்கு மாவட்ட துணை செயலாளர் தனுஷ்கோடி, குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சுதாகர், கவுன்சிலர் பனங்காடையார் பரமேஸ்வரன், கிருஷ்ணகுமார், மாவட்ட IT wing செயலாளர் கார்த்திகேயன், வேலுச்சாமி உள்ளிட்ட எஸ் எஸ் குளம் ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் ஊராட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். வெயிலின் தாக்கத்தால் மின்மாற்றிகள் மற்றும் கம்பிகளில் பழுது ஏற்பட்டு சில இடங்களில் மின்தடை ஏற்படுவதாக மின்வாரியம் தகவல். பொறியாளர்கள் கள ஆய்வு செய்து மின்தடையை உடனுக்குடன் சரி செய்ய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் விளக்கம். சென்னையை அடுத்த புழலில் உள்ள மேம்பாலம் ஒன்றிலிருந்து இருசக்கர வாகனத்தில் இறங்கிக் கொண்டிருந்த தனியார் நிறுவன ஊழியர் திலீப் குமார் என்பவரின் கழுத்தை அங்கு பறந்து வந்த மாஞ்சா நூல் அறுத்தது. உடனே அந்த நூலை அவர் பிடித்து விலக்கிய போது கையிலும் காயம் ஏற்பட்டதை அடுத்து ரெட்டேரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தடையை மீறி மாஞ்சா பயன்படுத்தி பட்டம் விட்ட நபரை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்தனர். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தம்மை வீழ்த்த கேரள கோயில் ஒன்றில் மிருக பலி கொடுத்து யாகம் நடத்தியதாக டி கே சிவகுமார் புகார் கூறியுள்ளார். தேவசம் வாரியத்தின் கீழ் உள்ள எந்த ஒரு கோவிலிலும் மிருகபலி சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் கிடையாது என கேரள அரசு விளக்கம்.
மருதமலை அடிவாரத்தில் மூன்று நாட்களாக சிகிச்சை அளித்து வந்த பெண் யானையின் உடலில் முன்னேற்றம் இருப்பதால் இன்று இரவு வனத்துக்குள் விடப்போவதாக வன மருத்துவர் தகவல். உலக செஸ் வீரர்கள் தரவரிசை பட்டியலில் ஒரு இடம் முன்னேறி பதிமூன்றாவது இடத்தை பிடித்தார் தமிழக வீரர் பிரக்ஞானந்தா. மற்றொரு தமிழக வீரர் குகேஷ் ஆறாவது இடத்திலும் இந்திய வீரர் அர்ஜுன் எட்டாவது இடத்திலும் நீடிக்கின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.